முறையில் சம்பவம் பற்றி கேள்விப்பட்டவுடன் உங்களுடைய மாநகர காவல் ஆணையர் அவர்களை, மதிப்புக்குரிய திரு மூர்த்தி அவர்களை அணுகி, தொலைபேசி மூலமாக அணுகி என்னுடைய அக்கறையை தெரிவித்தேன். அவர் கண்டிப்பாக உறுதியாக நடவடிக்கை எடுக்கிறேன், துரிதமான நடவடிக்கை எடுப்பேன் என்ற உத்தரவாதம் கொடுத்தார். உங்களுடைய மருத்துவமனையில் திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் அவர் அட்மிட் பண்ணதுனால director of medical education doctor சங்கமணியிடம் பேசி அவருக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய உறவையும் அவரை பற்றியும் கூறி தரமான சிகிச்சை அவருக்கு இதே நகரத்தில் கிடைக்க வேண்டும் என்று கேட்டேன். ஆனால் உங்களுக்கு தெரியும், உங்கள் நகரத்தில் அந்த நேரத்தில் இருந்த அரசியல் சூழலின் காரணமாக, சில மற்ற சம்பவங்கள் நடந்ததின் காரணமாக, ஒரு தகப்பனார் என்ற முறையில் அவருடைய தகப்பனாருக்கு ஏற்பட்ட அந்த பயத்தின் காரணமாக அவரை திருவனந்தபுரத்திற்கு கொண்டு செல்ல வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டு இப்போ திருவனந்தபுரத்தில் அவர் சிகிச்சையில் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார். இவ்வளவு நாட்கள் ஆகி இன்னும் அந்த குற்றவாளிகளை கைது செய்யவில்லை என்ற ஆதங்கத்தில் தான் நாங்கள் மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பின் சார்பாகவும் மற்ற அமைப்புகள் சார்பாகவும் இங்கே கூடியிருக்கிறோம். இங்கே கூடியிருப்பது பல அமைப்புகளை சார்ந்தவர்கள் இங்கே கூடியிருக்கிறோம். இது எங்களுடைய அக்கறையை, கூட்டு அக்கறையை காட்டுவதற்காக வருகை புரிந்தோம். மாநகரத்தினுடைய காவல்துறை ஆணையரை சந்தித்து விஷயங்களை பேசியிருக்கிறோம். பத்திரிகையாளர் நண்பர்கள் நீங்கள் பலர் சிலர் அவரிடம் பேசி சில லீட்ஸ் கொடுத்திருக்கீங்கன்ற விஷயமும் அவர் ரொம்ப பொறுப்புடன் எங்களுடன் பகிர்ந்து கொண்டார். என்ன இருந்தாலும் குற்றவாளிகளை பிடிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. இதுல வெவ்வேறு அழுத்தங்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த அழுத்தங்களை தாண்டி இந்த வழக்கில் விசாரணை கொண்டு செல்ல வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளை அவரிடம் விட்டிருக்கிறேன். எங்களுக்கு மனசுக்கு வேதனையாக இருந்தது என்னவென்றால், உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரிடம் இந்த மாநகரத்தை சார்ந்த வழக்கு பதிவு செய்த காவல் நிலையத்தை சார்ந்த Tirunelveli medical college hospital police ஸ்டேஷனை சார்ந்த சார்பாய்வாளர் அவருக்கு ஒரு சம்மன்ஸ் அனுப்பியிருக்கார். மருத்துவமனையில் உயிருக்கு உங்க பிள்ளையோ நீங்களோ உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சம்மன்ஸ் வருது. அந்த சம்மன்ஸ் காட்ட வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு. அந்த சம்மன்ஸ் 7/5/24 தேதியிட்ட ஒரு சம்மன்ஸ். இந்த சம்மன்ஸ்ல அவங்க என்னன்னா, அவருடைய வாகனத்தில் ஒரு பிஸ்டலை கண்டுபிடித்தார்களாம். அதில் அவர்கள் தமிழில் பயன்படுத்தியிருக்கு பிஸ்டல் ஆயுதம் ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ளது. பிஸ்டல் ஆயுதம். இந்த பிஸ்டல் ஆயுதம் சார்ந்து நான் உங்களுக்கு விளக்கம் கூற விரும்புகிறேன். காரணம், அவருக்கு பாவம் அனுப்பின இன்ஸ்பெக்டருக்கு தெரியாம இருக்கலாம். இதுதான் அந்த ஆயுதம் பெற்றதற்கான பில்.
அந்த பில்லுடைய முதல் பாகத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள், air guns, air pistol, air ரைபிள்ஸ்க்கு licence தேவையில்லை என்பதை நீங்கள் எல்லாரும் பார்ப்பீர்கள். ஆனா ஒரு உயிருக்கு போராடி கொண்டிருப்பவருக்கு ஆளை இன்னும் பிடிக்கிறதுக்கு நான் தவறான வார்த்தையை பயன்படுத்த விரும்பவில்லை. காரணம், உங்க நகரத்தினுடைய ஆணையரை மதிக்கிறேன் என்ற காரணத்தினால கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு இன்னும் காரணமா இருந்த அந்த உயிர் பாதுகாப்பு, அந்த உயிர் தாக்குதலுக்கு காரணமா இருந்து பிடிக்காத நேரத்துல இந்த ஏர்கனுக்கு ஒரு சமன் அனுப்பியிருக்காரு. நாங்க திருப்பி சொல்லியிருக்கோம், முன்னுதாரணங்களை கொடுத்து, உயர் நீதிமன்ற முன்னுதாரணங்கள் கொடுத்து, இது போன்ற ஏர்கன், டாய் கன்னுக்கெல்லாம், டாய் பிஸ்டலுக்கெல்லாம் லைசன்ஸ் என்பது தேவையில்லை. இந்த நபர் சென்னை உயர் நீதிமன்றத்தில் தன்னுடைய உயிர் பாதுகாப்பு வேண்டும் என்ற காரணத்திற்காக நவம்பர் 2023 மனு செய்திருக்கிறார். அந்த மனு மாண்புமிகு நீதிபதி இளங்கோவன் முன்னாடி விசாரணைக்கு வந்தது. அதில் பொய்யான தகவலை அரசு வழக்கறிஞருக்கு கொடுத்து, உங்கள் நகரத்தை சார்ந்த ராயன் இந்த நகரத்தை விட்டு சென்னைக்கு மாறிவிட்டார் என்ற தகவல் கொடுத்திருக்கிறார்கள். அது எழுத்துப்பூர்வமாக அந்த ஆர்டர்ல இருக்கு. ஆகவே நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் தன்னுடைய ஆணையில் கூறுகிறார், பாளையங்கோட்டை காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர் அவருடைய பாதுகாப்பை பாதுகாக்க எடுத்துக்கொள்ள வேண்டும், பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். ஆகவே உயர் நீதிமன்றம் அவருடைய பாதுகாப்பை நீங்கள் கருத்தில் எடுத்துக்கொண்டு பாதுகாப்பை எடுத்துக்கொண்டு செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்ட பிற்பாடும் ராயனுக்கான கட்டளை அந்த பாதுகாப்பு பணியில் உங்கள் நகரத்தை சார்ந்தவர் உயர் நீதிமன்ற ஆணைக்கு முரணாக செயல்பட்டிருக்கிறார் என்பதை நான் குற்றச்சாட்ட விரும்புகிறேன். இது ஒரு பக்கம். அவர் வந்த பிற்பாடு அவருக்கு நகரத்துக்கு வருவார், வந்த பிற்பாடு அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்கு என்பதை நாங்கள் வலியுறுத்தி பேசியிருக்கிறோம். கண்டிப்பாக அது நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். மிக தாழ்மையுடன் பத்திரிகையாளர் நண்பர்கிட்ட நாங்கள் கேட்கிறோம், இது போன்ற மனித உரிமை பணியில், ஏன்னா உங்களுக்கு வந்து பல செய்திகள் வரும், உங்களுக்கு வர பல துப்புகள் வரும், அதை நீங்கள் தயவு செய்து காவல்துறைக்கு நீங்கள் எடுத்து கூறுங்கள் என்று கேட்கிறேன். காவல்துறை தவறான பாதையில் போது என்ற நிலைக்கு நாங்கள் இன்னும் அந்த முடிவுக்கு வரவில்லை. கண்டிப்பாக டிசி ஒருவர் தான் இதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு நாங்கள் இன்சிஸ்ட் பண்ணியிருக்கோம். கமிஷனரும் சொல்றாரு டிசி தான் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காருன்ற அஷூரன்ஸ் கொடுத்திருக்காரு. அந்த அஷூரன்ஸ் நான் எந்த விதத்திலையும் சந்தேகப்பட விரும்பவில்லை. ஆனால் இது நேரம் தாமதமாக ஆக நம்பிக்கை என்பது மக்களுக்கு குறையும். அந்த நம்பிக்கை குறையாத பட்சத்தில் வேகமாக அவங்க இதை ஜூம் பண்ணி சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ்லாம் அவங்க எடுத்திருக்காங்கன்றதான் தெரியும். இதை வந்து தயவு செய்து உடனடியாக முடிக்கக்கூடிய, அவரை குற்றவாளியாக யார் இருந்தாரோ, ஏன்னா பைக்கில் 2 பேர் வந்திருக்காங்கன்ற விஷயம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பின்னாடி இருக்கக்கூடியவன் தான் அசைலண்ட்னு தெரியும். அந்த அசைலண்ட்டை இன்னும் கண்டுபிடிக்க முடியல அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதை கண்டிப்பாக வேகமாக அடுத்த கட்டத்திற்கு இன்வெஸ்டிகேஷனை கொண்டு போய் அரெஸ்ட் பண்ண வேண்டியவரை அரெஸ்ட் பண்ண வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காக தான் இங்கே வந்து வருகை புரிந்திருக்கிறோம்.
நீங்களும் தயவுசெய்து கோஆபரேட் பண்ணுங்க. ஏன்னா பிரஸ் மூலமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் பல செய்திகள் இருக்கு. அவர் இந்த குடும்பத்துக்கு இருக்கக்கூடிய பயம் என்னவென்றால், ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவரையே பாதுகாக்க முடியவில்லை இந்த நகரத்தில் என்ற ஒரு ஆதங்கம் அவருடைய தகப்பனாருக்கு இருந்தது. அந்த ஆதங்கம் தொடரக்கூடாது. நான் அந்த நகரத்துக்கு பாதுகாப்பாக வர வேண்டும். இந்த நகரத்தினுடைய நலனுக்காக மட்டும்தான் பணி செய்தவர் இவர். ஆனால் பொது வாழ்க்கையில் வரக்கூடிய மனித உரிமை காப்பாளர்களுக்கு இது தாக்குதல்கள் தொடர்ந்து நடக்கும். எங்களை போன்றவர்களை பற்றி பல விஷயங்கள் பல இடங்களில் பேசுவார்கள். ஆனால் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஐநா சபையின் மனித உரிமை காப்பாளர் சாசனத்தின்படி பொறுப்பு அரசு அதிகாரிகளுக்கு இருக்கு, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இருக்கு, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு இருக்கு, அதுக்கு கீழே பணி செய்பவர்களுக்கு இருக்கு என்ற முறையில்தான் ஒரு இந்த உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நீண்ட அறிக்கை, அவருக்கு கொடுத்த அறிக்கை அப்படியே உங்கள்கிட்ட கொடுத்துருக்கோம். தயவு செய்து காவல்துறை அதிகாரிகள் முறையாக இந்த விசாரணையை வேகமாக கொண்டு சென்று குற்றவாளியை கைது செய்து, இதுபோன்ற குற்றவாளியை கண்டிப்பாக அவர்கள் குண்டர் சட்டத்தில் கைது செய்த பிறகு குண்டர் சட்டத்தில் பாதுகாப்பாக வைக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு என்பதையும் இந்த நேரத்தில் நான் வலியுறுத்த விரும்புகிறேன். கேள்விகள் இருந்தால் கேள்விகள் பதில் சொல்றேன்.
Okay sir.
நீங்க தனியா ஒரு விசாரணை எப்பவுமே பண்ணுவீங்க.
அது எது விசாரணை குழு மாதிரி போட்டு பண்ணிருக்கீங்க சார்?
நாங்கள் இதில் நான் வந்து பர்சனலாக வந்து இதுக்குள்ளார எந்த விசாரணையும் செய்யவில்லை. சந்தேகம் இருக்கக்கூடிய இடங்களில் நாங்கள் கண்டிப்பாக செய்வோம். இது வந்து யாரோ திட்டமிட்டு செய்யக்கூடிய தகவல் எங்களுக்கு கிடைச்சிருந்தால் நாங்கள் கண்டிப்பாக அது முன்னாடி எடுத்து செஞ்சிருப்போம். இது ஏதோ ஒரு மோட்டிவோட தேர்தலுக்கு பிறகு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு தாக்குதல் என்பது தெரியுது. தேர்தல் வரைக்கும் எந்த தாக்குதலும் இல்லாமல் தேர்தல் முடிந்த பிறகு செய்வோம் என்று திட்டமிட்டது மாதிரி தெரியுது. அதுக்கு மேலே நான் வந்து ஃபுல்லாக போலீஸை தான் நம்பி இருக்கிறோம். Investigation has to be done by the police. அவர்களுக்கு எல்லா அக்சஸ் ஆஃப் எவிடன்ஸ், அவங்களுக்கு எல்லா அக்சஸும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதை அவங்க துரிதப்படுத்தி கொண்டு செல்ல வேண்டும் என்ற வேண்டுகோளை நேரடியாக வந்து சொல்ல வேண்டும். அவருக்கு தொலைபேசியில் சொன்னால் அவங்க கமிஷனர் செய்ய மாட்டேன்னு சொல்லக்கூடிய நபர் கிடையாது. அதனால் நேரடியாக வந்து அந்த ஆதங்கத்தை அவருடைய அப்பீல் அந்த அவர்கிட்ட கொடுக்கணுன்றக்காக தான் வந்திருக்கிறோம்.
தனிப்பட்ட நபர்கள் யாரு மேலே குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்களா? அபிஷியல்ஸ்.
அதாவது இங்கே அஃபிஷியல்ஸு பலருக்கு, பல அஃபிஷியல்ஸுக்கு இவர் மேலே எவ்வளோ கோபம் இருக்குன்றது எனக்கு தெரியும். அவர் எடுத்திருக்கக்கூடிய வழக்குகளுடைய நோக்கம் அதில் ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, நானே வாதாடிய வழக்கை நான் கூற விரும்புகிறேன். உங்கள் Periyar bus stand, I think I'm saying the bus stand correct, உங்க ஜங்ஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரியார் பஸ் ஸ்டாண்ட், அது வந்து நேர்மையாக இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் அந்த பஸ் ஸ்டாண்டுடைய இனாகரேஷனை அந்த நேரத்தில் நடத்தி இருக்கக்கூடாது. எந்த ஆட்சின்றதுக்குள்ளார நான் போக விரும்பவில்லை. அவசர அவசரமாக இன்றை வரைக்கும் அங்கீகாரம் பெறாத ஒரு கட்டடத்தை, உங்களுக்கு என்னை விட நல்லா தெரியும் எவ்வளவு நாள் அந்த இடத்துல டிசம்பர்ல வந்து தண்ணி நின்னுதுன்றதுதான் உங்களுக்கு என்னை விட நல்லா தெரியும். இது தூத்துக்குடி திருநெல்வேலியில மட்டும் நடக்குதுன்ற பல இடங்களில் இது போன்ற பேருந்து நிலையங்களை கட்டி அவசர அவசரமாக துவக்கக்கூடிய சில நடவடிக்கைகள் இருக்கு. அது மாதிரி இங்க நடந்தது. அதை தொடர்ந்து மிக முறையாக தகவல் அறியும் சட்டத்தை பயன்படுத்தி வழக்கை தொடர்ந்தார். அது சில இடங்களில் அவருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துவதற்கு, சில பேரை கோபப்படுத்துவதற்கு காரணங்கள் இருக்கு. அந்த கோபங்கள் கட்சி சார்ந்தவர்களுக்கு மட்டுமல்ல, அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு என்பதை எங்களுடைய கருத்தாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இது என்னுடைய சொந்த கருத்து, நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதனாலதான் மாவட்ட உங்களுடைய மாநில மாநகர ஆணையரிடம் பேசும்போது அதையும் நான் வலியுறுத்தி தான் கூறினேன். அதை மறைக்க விரும்பவில்லை, அதையும் நான் பொறுப்போகும்.
இல்லை, இதுவே ஒரு காரணமா இருக்குமா அந்த வழக்குல வந்து குற்றவாளிகளை கைது செய்யப்படாததுக்கு?
நான் இந்த கட்டத்தில் அதை அடித்து சொல்வதற்கு எனக்கு எந்த எவிடன்ஸும் கிடையாது. அந்த மாதிரி அஃபிஷியல்ஸ் என்கிட்ட இன்னும் பேசலை. அந்த மாதிரி இப்போ அஃபிஷியல்ஸ் திசை மாறி என்கிட்ட பேசுனாங்கன்னா கண்டிப்பாக அது வரும். ஆனால் இந்த நிலையில தொடர்ந்தது என்றால் வெக்கேஷன் பெஞ்சில் நாங்கள் தலையீடு செய்ய வேண்டிய ஒரு அவசியம் கண்டிப்பாக ஏற்படும்.
சார், பெர்டின் வந்து தாக்கப்பட்ட அன்னைக்கு வந்து 2 பெட்டிஷனுக்கு வந்து விளக்கம் அளிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அதனால் அந்த 2 கேஸில் உள்ள சம்மந்தப்பட்டவங்களா இருப்பாங்களா நீங்கள் யூகிக்கிறீங்களா?
நான் வந்து பொதுவாகவே மிஸ்டர் ராயனுடைய வழக்குகள் பல வழக்குகள் இருக்கு. அந்த எந்த வழக்கில் இருக்கக்கூடியவர்களுக்கு யார் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்ற விஷயங்கள்லாம் நேர்மையான போலீஸ் விசாரணை நடந்தால் நடக்கும். நான் வந்து இங்கே சிபிசிஐடிக்கு மாத்துங்கன்னு கேட்கலாம் வரல, நல்லா புரிஞ்சுக்கங்க. சில நேரங்கள் அப்படி கேட்போம், அப்படி கேட்க வரல. இந்த நகரத்தை சார்ந்த காவல்துறை ஆணையர் ஒரு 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 சரியான பாதையில் கொண்டு செல்லக்கூடிய தரமானவர் இருக்கும் பொழுது அதன் மூலமாக விசாரணை கொண்டு செல்வதுதான் சரியாக இருக்கும். இன்வெஸ்டிகேஷனை மாத்துறதுனால சில நேரங்களில் வந்து போற போக்கை வந்து நம்மளே கெடுத்துருவோம். அதனால இப்போ போற போக்கு இன்னும் கொஞ்சம் வேகமாக போங்கன்னு சொல்றோம். ஆனால் அதிகாரிகள் எல்லாரையும் ஃபாலோ பண்ணுங்கன்னு கேட்கிறோம். அவரும் அதுக்கேற்றாற் போல் பதில்கள் கூறியிருக்கிறார். நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக கூறியிருக்கிறார். நாங்கள் அதை தொடர்வார் என்பதை எதிர்பார்க்கிறோம்.
அப்படி அது காப்பி மட்டும் கிடைக்கும் சார்.
இன்னும் ஒரே ஒரு விஷயம், இது சம்பந்தம் இல்லாத இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் இது விஷயமாக தான் நான் பார்க்கணும்னு எதிர்பார்த்தது. உங்கள் மாவட்டத்தை சார்ந்த போற்றுதலுக்குரிய தாக்கப்பட்ட சின்னதுரை, தமிழகமே அந்த உங்க மாவட்டத்தை சார்ந்த சாதிய மோதலில் தாக்கப்பட்டு மிக கொடூரமாக தாக்கப்பட்டு மிக அருமையாக உங்களுடைய அரசு மருத்துவமனையில் காப்பாற்றப்பட்டு உங்கள் அரசு மருத்துவமனையில் ஆசிரியர்கள் வருகை புரிந்து அவனுக்கு தம்பிக்கு வந்து வகுப்பெல்லாம் நடத்தி அவன் அருமையான எண்கள் பெற்றிருக்கிறார். இது போற்றக்கூடிய விஷயம். ஆனால் எனக்கு சமீபத்தில் கிடைத்த செய்தி, உங்களுக்கெல்லாம் எவ்வளோ அந்த செய்தி போய் சேர்ந்திருக்குன்னு தெரியல, அது எனக்கு கொஞ்சம் வருத்தம் தெரிவிக்கக்கூடிய செய்தியாக இருக்கு. அவருடைய குடும்பத்திற்கு பாதுகாப்பாக ரெட்டியார்பட்டி என்று கருதுகிறேன், அந்த இடத்துல அவர்களுக்கு இடம் கொடுக்க ஒரு வீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த வீட்டுக்கு தனக்கு அரசு கொடுத்த நஷ்ட ஈடு இருக்கு பாருங்க, 1,90,000 ருபீஸ். அந்த 1,90,000 ருபீஸ்ல இருந்து அவர் 1,17,300 ரூபாய் அந்த வீட்டுக்கு செலவு பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பது என்று சமீபத்தில் கேள்விப்பட்டேன். அது தப்பு. அந்த தப்பு எல்லாருக்கும் தெரியும்னு நான் நினைக்கல. மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் உங்க மாவட்டத்தில் வந்து தேர்தல் விதியின் காரணமாக மனுக்களை நேரடியாக பெற மறுக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். அதனால நான் உங்க மூலமாக மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கவனத்திற்கு இது கொண்டு செல்ல விரும்புகிறேன். SCST atrocities act ஒன்று மட்டும்தான் காம்பன்சேஷன் கொடுக்குது. அந்த காம்பன்சேஷன் போக அவர்களுக்கு ரீஹாபிலிட்டேஷன் மறுவாழ்வு திட்டங்கள் இருக்கு. அந்த மறுவாழ்வு திட்டத்தில் அந்த 1,17,000 ரூபாய் வீடை கொடுத்திருந்தாங்கன்னா அதுதான் ஒரு சமூக நீதி அரசினுடைய தரத்தை எடுத்து காட்டியிருக்கும். இது தெரியாமல் இருக்கலாம், ஆட்சியாளருக்கு தெரியாமல் இருக்கலாம், கீழே இருக்கக்கூடியவர்கள் செய்திருக்கக்கூடிய தவறுகளாக இருக்கலாம். அதை திருத்தி கொண்டால் அது நல்லா இருக்கும். திருத்தவில்லை என்றால் சட்ட ரீதியாக அதில் தலையீடு செய்ய வேண்டியது. ஆனால் இது தப்பு. அவரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்குன்னா அரசு அந்த பாதுகாப்புக்கு கருதி எல்லா வேலைகளும் செய்ய வேண்டும். கல்வியில செஞ்சாங்கன்றதை நான் பாராட்டுறேன். அவனை பரீட்சை எழுத வைக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் எடுத்து நல்ல எண்கள் வாங்குறதுக்கு எடுத்தார்கள். மருத்துவமனையிலும் அவருக்கு நல்ல சிகிச்சை கொடுத்தார்கள் என்பதை பாராட்டுகிறேன். ஆனா ரீஹாபிலிட்டேஷனை வந்து
பணத்தை கட்டிட்டாரு, அந்த பணத்தை கட்டியிருக்காரு,
பணத்தை 1,17,300 ரூபாய் மாசம் 250 rupees maintenance charges.
வாங்கிட்டாங்க. அது வேற வாங்கி.
தப்பு, இது தப்பு, இது தப்பு. இது முதல்வர் காதுக்கு எட்ட வேண்டும் என்று உங்கள் மூலமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இது தெரிந்து நடந்த தப்பு என்று நான் இந்த நேரத்தில் விமர்சனம் செய்ய விரும்பவில்லை. காரணம், அந்த பையனை நல்ல அரசு அதிகாரிகள் பார்த்துக் கொண்டார்கள். ஆனால் அப்படி ஏதோ தவறு நடந்தால் உங்கள் ஆதிதிராவிட நலத்துறை அதை சரி செய்ய வேண்டிய கடமை இருக்கு. இல்லை என்றால் அதை திருத்தக்கூடிய சட்ட ரீதியான நடவடிக்கையில் நாங்கள் தள்ளப்படுவோம் என்பதை பொறுப்புடன் இங்கு கூற விரும்புகிறேன். நன்றி.
ஓகே. சார் ஒன்று சார், இப்போ.
உள்ளே போயிட்டே இருக்கிறியா?